அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் உள்ளது. அறிவியல் தேடும் அண்டமே கோ என்றால் கோள்களின் அண்டமே, இல் என்றால் உனக்குள் இருக்கும் உலகமே கோவில். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. 8 வகையான நல்குணங்கள், 42 பாவங்கள் வள்ளலார் சொன்ன மாதிரி 72 புகார்கள் கடவுளின் சட்டத்தில் இவை அனைத்தும் பாவங்களே. 42 பாவ கணக்கு. நெற்றிக்கண் திறந்த ஒரு மனிதனுக்கு தெரியும் உண்மைகள். அண்டம் என்றால் அது அகண்டத்தின் சராசரம், அது பரந்து விரிஞ்ச உலகம். பிண்டம் என்றால் மூலாதாரம், அங்கு அடிவயிற்று பகுதியில் உறங்கிக் கொண்டிருக்கும் பாம்பு, அதுதான் நரம்பு, அதுதான் இரும்பு, அதுதான் மின்சாரம். குண்டலினி சக்தி விழிப்படைந்த மனிதருக்கு நாடி நரம்பில் ஊடுருவத் தொடங்கும். ஆனால் சாதாரண மனிதனுக்கு மின்சாரம் இயங்குவதில்லை. கருப்பை அதுதான் கர்ப்பகிரகம். சிவனின் தலையை சுற்றி உள்ள பாம்பு அது மின்சாரம். சரசரவென்று தலையை சுற்றி நெற்றிக்கண்ணில் வைரமாய் மின்னும் மணிக்கட்டு. சிவனின் கையில் இருக்கும் சூலம் மனிதனின் முதுகெலும்பு. அதுவே விவசாயி சின்னத்தில் இருந்த கரும்பு, அந்த சின்னமே மனிதனின் முதுகெலும்பு.
ஞானி குருமித்ரே சிவன் அவர்கள், ஞானி மகாவிஷ்ணு அவர்கள் எனக்கு ஆகச்சிறந்த இறைவன், ஆகச்சிறந்த குருமார்கள். அவங்க வந்து வாழ்க்கை பாடம்னா என்னன்றதை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து பாடம் எடுப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாடம் தனித்திறமைன்னா என்ன, அன்புன்னா என்ன, கருணைன்னா என்ன, விட்டு கொடுக்கறதுனா என்ன, இரக்க குணம்னா என்ன, பணத்தை நோக்கி போகாமல் நம்மளோட நோக்கம் என்னமோ அதை வச்சாலே நமக்கு பணம் வந்து சுலபமாக கிடைக்குன்றத ஞானி குருமித்ரே சிவன் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணு அவர்கள் வந்து குண்டலினி சக்தி விழிப்படைஞ்சால் உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழும், பைத்தியமே கூட பிடிக்கலாம் ஒரு சில நபர்களுக்குன்றதை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சிவத்தை உணர்ந்தால் என்ன ஆகுன்றதை பற்றி குருமித்ரே சிவன் அவர்கள் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சிவத்தை உணரணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம உள்தன்மையில் இருக்கிற அந்த கெட்ட குணங்களை மாற்றினாலே இறைவன் வந்து தானாகவே நமக்கு வந்து அருள் கொடுப்பாரு. உணர்வு ரீதியாக தான் வருவாரே கண்டு அவரை நம்மளால பார்க்க முடியாது, உணரதான் முடியும். ஒரு நெற்றிக்கண் திறந்த ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழுன்றதை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக மகாவிஷ்ணு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அணுக்கள்னா என்ன, அதே மாதிரி கருணைன்னா என்ன, பிற உயிர்களை வதைக்காத எண்ணம்னா என்னன்றதை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து மகாவிஷ்ணு அவர்கள் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே சமயம் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து ஞான பாடத்தை முதன்மையாக வச்சு தான் கற்றுக்கணும். அப்போதான் வந்து வதைக்கிற குணம் வராது, எரிஞ்சு விழமாட்டோம் மற்றவங்க கிட்ட, குடும்பத்தில் சண்டை வராது. இந்த மாதிரியான ஞான பாடங்களை வந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஒரு பால்வாடியில கூட சொல்லி தரணும் இந்த மாதிரி ஒரு பாடத்தை.